வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தமிழர்களின் மூத்த அரசியல் தலைவரும் பாராளுமன்றத்தின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சி தலைவருமாக இருந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமுதலிங்கத்தின் 36வது ஆண்டு நினைவு தினம் வலிமேற்கு பிரதேச சபைக்கு முன்பாக உள்ள அவரது உருவ சிலையடியில் இன்று இடம்பெற்றிருக்கிறது. நயினாதீவு உள்ளூர் வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டிடம் பொதுமக்களிடம் நேற்று கையளிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கில் தீவக மக்கள் எதிர்கொள்ளும் இடர்கள் தொடர்பில் தனக்கு தெரியும் என்றும் இந்த பிரதேசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு இயன்ற வரையில் தான் முயற்சி செய்வேன் என்று வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். தமிழ் அரசியல் கைதிகளின் உயிர்ப்புடனான விடுதலையை வலியுறுத்தும் முகமாக விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீருவந்து உறவுகளை விடுவிப்போம் என்ற போராட்டத்தை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் 30 வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதி பார்த்திபனின் தாயாரின் நினைவு தினத்தில் ஆரம்பித்து வைத்திருக்கிறது. மாகாண சபை முறையை முற்றாக இல்லாமல் செய்வதற்கே சிங்கள தேசிய கட்சிகள் விரும்புவதாக சுட்டிக்காட்டிய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிகள், குறிப்பாக சாணக்கியன், அதற்கு இடமளிக்காமல் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்துமாறு தொடர்ந்து அழுத்தம் பிரயோகிக்க வேண்டிய அவசியம் என்று வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டை பிரிக்கும் இந்தியாவின் முயற்சி இன்றும் மாற்றமின்றி தொடர்வதாக பேராசிரியர் இந்துராகரே தம்மரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். இந்திய அரசாங்கம் இதற்காக பல்வேறு உத்திகளை தொடர்ந்து கையாள்வதாகவும் தேரர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் ஒற்றுமை என்பது வெறுமனே பேச்சளவில் மாத்திரமின்றி செயல் வடிவத்தில் இருக்க வேண்டும் என்றும் அதனை பரஸ்பரம் நிதானமாகவும் இதய சுத்தியுடனும் முன்னெடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்துகிறார். மாகாண சபை தேர்தல்களில் எல்லை நிர்ணயம் குறித்து அமைச்சுக்களின் ஆலோசனை குழு கூட்டத்தில் விரைவாக கலந்துரையாடப்படும். எல்லை நிர்ணய பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சாந்தன அபேரட்ன தெரிவித்திருக்கிறார். இந்த ஆண்டின் 2025 முதல் காலாண்டில் இலங்கையில் வேலையின்மை விகிதம் 3.8% குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறை தெரிவிக்கிறது.
2025 ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் அமெரிக்கா விதித்த 30% வரியால் ஏற்படும் வருமான இழப்பை ஈடு செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை விவாதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் இலங்கைக்கு 635.7 மில்லியன் அமெரிக்க டாலர் புலம்பெயர் தொழிலாளர் பண அனுப்பல் ஊடாக பெறப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் டிஜிட்டல் சேவைகளுக்கான 18% பெறுமதி சேர் வரி விதிப்பை இலங்கை இடைநிறுத்தி வைப்பதே உகந்ததாகும். ஏனென்றால் அது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிந்தால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கும் 30% தீர்வை வரிக்கு மேலதிகமாக மேலும் 18% வரி விதிக்கப்படும். வெறுமனே 32 மில்லியன் டாலர்களை பெற முயன்று 3000 மில்லியன் டாலர்களை இழப்பது என்பது சிறப்பானதொரு விடயமல்ல என்று பிரபல பொருளியலாளர் தலால் ரபி சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிராமிய அபிவிருத்தி அமைச்சகம் பிற அமைச்சகங்களுடன் இணைந்து 2 லட்சம் குறைந்த வருமான குடும்பங்களைச் சேர்ந்த 50,000 இளைஞர்களை தொழில் திறன்களுடன் தயார்படுத்தி வேலைவாய்ப்புக்கேற்ற திறமையான தொழிலாளர்களாக மாற்றுவதை நோக்கமாக கொண்ட நெக்ஸ்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தை தொடங்கியுள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வதற்கு தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு குத்தகைக்கு வழங்கி அரசாங்கத்துக்கு 2 கோடி ரூபாவுக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித செனரட்னாவை கைது செய்வதற்கு பிடியாணை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் தற்போது தலைமறைவாகிவிட்டார். கிரைண்டரின் பிளேட் உடைந்து மார்பில் குத்தப்பட்டு பாடசாலை மாணவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உணவருந்த வீட்டுக்கு சென்ற நபர் ஒருவர் வீதியில் வாகனம் மோதி நேற்று உயிரிழந்தார். நயினாதீவு 8வது வட்டாரத்தைச் சேர்ந்த 44 வயதுடையவரே உயிரிழந்திருக்கிறார். எல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கந்தை கும்புர பகுதியில் ஏற்பட்ட தீப்பரவலில் சுற்றுலா விடுதி ஒன்று எரிந்து நாசமாகி போயினது. இலங்கையில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலையை தொடர்ந்து வறட்சிக்குள்ளான சில பகுதிகளுக்கு எதிர்வரும் காலங்களில் கொள்கலன் தாங்கி ஊர்தி மூலம் நீரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்திய செய்திகளில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 7 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மக்கள் தொகையும் ஜனநாயகமும் இந்தியாவின் எல்லையற்ற இருபெரும் சக்திகள் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். மாநிலங்களவையின் நியமன பாராளுமன்ற உறுப்பினர்களாக 4 பேரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நியமித்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்களை பரிசீலிக்க அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அடுத்த ஆலோசனை கூட்டம் ஜூலை 30ஆம் தேதி நடைபெறும் என்று அந்த குழுவின் தலைவரும் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான சௌத்ரி தெரிவித்திருக்கிறார்.
சென்னையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் சென்னையைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும் என்று காவல்துறை நிபந்தனை அளித்ததற்கு எதிராக வெளிமாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மாணவர்கள் பயணிகளுக்கான விசா மற்றும் பணியாளர்களுக்கான H-1B visa கட்டணத்தை உயர்த்தும் அமெரிக்க அரசின் முடிவால் இந்திய மாணவர்கள், வர்த்தக சுற்றுலா பயணிகள், இந்திய பணியாளர்கள் இருமடங்கு அதிக கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் என்று வெளிநாட்டு பயண ஆலோசகர்கள் தெரிவிக்கிறார்கள். ஈரான் அரசின் பேரில் போலி கணக்குகள் மூலம் இந்தியாவின் நட்புறவை கெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக ஈரான் தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்திய ராணுவத்துக்கு காளி தெய்வத்தின் சிறப்பு ஆசி எப்போதும் இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். திருவள்ளூர் அருகே நிகழ்ந்த டெங்கர் தொடருந்து தீபத்தால் யாருக்கும் எந்தவித உயிர்ச்சேதமும் ஏற்படவில்லை என்று தெற்கு தொடருந்து திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக அந்த மாநிலத்துக்கு 751 கோடி ரூபாய் அளவில் இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டெல்லியில் 4 மாடி கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் குறைந்தது 6 பேர் பலியானது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திரத்தில் தம்பதிகள் கூடுதலாக குழந்தை பெற்றுக்கொள்ள ஊக்குவிக்கும் நோக்கில் மக்கள் தொகை வளர்ச்சிக்கு விரைவில் வலுவான கொள்கை அறிமுகம் செய்யப்படும் என்று மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்திருக்கிறார். தமிழக பாடசாலைகளின் வகுப்பறைகளில் பானா வடிவத்தில் இருக்கைகள் மாற்றி மாணவர்களை அமர வைக்குமாறு பாடசாலை கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்தியாவில் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் கையடக்க தொலைபேசிகளை நாள்தோறும் 2 மணி நேரம் பார்ப்பதாக நிபுணர்களின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நடிகர் கோட்டா ஸ்ரீனிவாஸ் ராவ் அவரது 83வது வயதில் உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து 73,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து 9,140 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் இறக்குமதிகளுக்கு 30 விழுக்காடு வரியை விதித்திருக்கிறார். காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று முன்தினம் இரவு முதல் நடத்திய தாக்குதலில் 4 சிறுவர்கள் உட்பட மேலும் 32 பேர் உயிரிழந்தார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள உறவினர்களை பார்க்கச் சென்ற பாலஸ்தீனிய அமெரிக்கர் ஒருவரை யூத குடியேற்றவாசிகள் கொலை செய்துள்ளார்கள். 20 வயது சாய்பொல்லா முசிலேட் என்ற இளைஞரே யூத குடியேற்றவாசிகளால் கொல்லப்பட்டுள்ளார். வடகொரியாவை குறிவைத்து அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் நாடுகள் பாதுகாப்பு கூட்டணி அமைப்பதை ரஷ்யா எச்சரித்திருக்கிறது.
அமெரிக்காவுடன் மீண்டும் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயார் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் 2 பண்ணைகளில் குடியேற்ற அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக புலம்பெயர் தொழிலாளர்கள் 200 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஈரான் தலைநகர் டெஹ்ரான் அருகே உள்ள எவின் சிறையில் ஜூன் 23ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் 5 கைதிகள் உயிரிழந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் சாதாரண நிதி குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள். இது தவிர அந்த தாக்குதலை பயன்படுத்தி மிக சிறிய எண்ணிக்கையிலான கைதிகள் தப்பியோடி விட்டதாகவும் அவர்கள் விரைவில் மீண்டும் கைது செய்யப்படுவார்கள் என்று ஈரான் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஈரானில் சிறுமியை பலாத்காரம் செய்து கொன்றவரின் மரண தண்டனை நேற்று பொதுமக்கள் மத்தியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வடகொரியாவில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள உல்லாச தலத்துக்கு முதல் முறையாக ரஷ்ய சுற்றுப்பயணிகள் சென்றடைந்துள்ளார்கள். ஆஸ்திரேலிய காட்டுப் பகுதியில் 12 நாட்கள் காணாமல் போன ஜெர்மன் சுற்றுப்பயணி உயிருடன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். பெல்ஜிய அதிகாரிகள் சுமார் 2000 ஆண்டு பழமையான சவப்பெட்டியை எகிப்திடம் மீண்டும் திருப்பிக் கொடுத்திருக்கிறார்கள். பிரான்சில் சிறையிலிருந்து விடுதலையானவரின் பயணப்பெட்டிக்குள் ஒளித்துக் கொண்டு சிறையிலிருந்து தப்பித்த குற்றவாளி தேடப்படுகிறார். லியோனில் உள்ள சிறைச்சாலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ஜப்பானில் நாளிதழ் போடச் சென்றவரை கரடி தாக்கி கொன்றிருக்கிறது. போப் லியோ சிறுவயதில் வாழ்ந்த வீடு சுற்றுலா தலமாகிறது. சிகாகோவின் புறநகர் பகுதியில் உள்ள அந்த வீட்டின் தற்போதைய உரிமையாளர் அதை $375,000 விற்றிருக்கிறார். அமெரிக்காவின் கிரவுண்ட் கனியோன் பள்ளத்தாக்கில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயால் சில பகுதிகளில் சுற்றுப்பயணிகளும் குடியிருப்பாளர்களும் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். உலகின் அதிவேக இன்டர்நெட்டை ஜப்பான் அறிமுகம் செய்து வைத்து சாதனை ஒன்றை படைத்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்து சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடி வருகிறது. ஏற்கனவே முடிந்த 2 டெஸ்ட்களில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றன. கடைசி போட்டியில் தோற்றும் T20 cricket உலகக்கோப்பை 2026 தேர்வாகி இத்தாலி அணி வரலாறு படைத்திருக்கிறது. கிராண்ட் ஸ்லாம் போட்டியான விம்பிள்டனில் ஆடவர் ஒற்றையர் இறுதிச் சுற்றில் இத்தாலியின் யானிக் சின்னர், ஸ்பெயினின் அல்கராஸ் ஆகியோர் மோதுகிறார்கள். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் போலந்தின் இகா சிவியடெக் வெற்றி பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 351 ரூபாய் 53 சதம், இந்திய பிரமதியில் 100 ரூபாய் 36 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 300 ரூபாய் 61 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 82 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 378 ரூபாய் 10 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 95 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 406 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 116 ரூபாய் 15 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 219 ரூபாய் 51 சதம், இந்திய பிரமதியில் 62 ரூபாய் 67 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.